அஞ்சலி, நீ இப்படி பண்ணியிருந்திருக்க கூடாது. உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன் நான். ஆனா நீ இப்படி பண்ணியிருந்திருக்க கூடாது.
ஏங்க என்னாச்சுங்க? எதுக்குங்க இவ்வளோ கோவமா இருக்கிறீங்க?
ரொம்ப தப்பு பண்ணிட்ட அஞ்சலி, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட.
தப்பு பண்ணினேனா?
என்ன தப்பு பண்ணிட்டேன்னு என்கிட்டயே கேக்குறியா? ஏன் உனக்கு தெரியலையா நீ என்ன தப்பு பண்ணனு? அஞ்சலி, இந்த உலகத்திலே எனக்கு நீ தான் அஞ்சலி முக்கியம். உன்னை தவிர எனக்கு வேற யாருமே முக்கியம் இல்ல. ஆனா நீ இவ்வளோ பெரிய விஷயத்தை என்கிட்ட மறைச்சிருக்க அஞ்சலி, மறைச்சிருக்க. தப்பு பண்ணிட்ட அஞ்சலி, தப்பு பண்ணிட்ட.
நான் எதையுமே உங்ககிட்ட இருந்து மறைக்கலைங்க.
நீ உன் வீட்டாக்களோட எப்படி பேசுறங்கிறத என்கிட்ட சொல்லியிருக்கணும் அஞ்சலி. நீ சொல்லாம மறைச்சு பெரிய தப்பு பண்ணிட்ட.
இல்லைங்க, எனக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னே புரியல. நான் அப்படி எந்த தப்பும் பண்ணலைங்க.
என்ன தப்பு பண்ணினியா? நீ உன் அம்மாவை அம்மான்னு கூப்பிடுற அஞ்சலி, உன் அப்பாவை அப்பான்னு கூப்பிடுற, உன் அக்காவை அக்கான்னு கூப்பிடுற, உன் அண்ணிய அண்ணின்னு கூப்பிடுற. இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லி இருந்திருக்கணும் அஞ்சலி.
அம்மா, ஏங்க இதெல்லாம் சாதாரண விஷயங்க.
என்ன சாதாரண விஷயம்? இது உனக்கு சாதாரண விஷயமா இருக்கலாம், ஆனா எனக்கு இது ரொம்ப முக்கியமான விஷயம். நீ உன் குடும்பத்தில் உள்ளவங்களை எப்படி நேசிக்கிற, அவங்கள எப்படி கூப்பிடுற, இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருக்கணும். எனக்கு தெரியாத ஒரு அஞ்சலி இந்த உலகத்துல இருக்கவே கூடாது.
என்னங்க பேசுறீங்க நீங்க? அம்மாவை அம்மான்னு தானேங்க கூப்பிட முடியும். அம்மா அப்பான்னு எல்லாரும் அப்படித்தானேங்க கூப்பிடுறாங்க. அப்படித்தாங்க நானும் கூப்பிட்டேன். அதை போய் உங்ககிட்ட எதுக்கு சொல்ல?
நீ உன் அப்பாவை அப்பா அப்பான்னு கூப்பிடுறப்போ எனக்கு எப்படி வலிச்சது தெரியுமா? நீ அவரை அப்படித்தான் கூப்பிடுவாங்கிறது எனக்கு தெரியுமா? அதை நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும்ல. நான் உனக்கிட்ட எதையாவது மறைச்சிருக்கனா? எதையாவது மறைச்சிருக்கனா? அதே மாதிரிக்க நீயும் உன் அம்மாவை அம்மான்னு தான் கூப்பிடுவேன், உன் அப்பாவை அப்பான்னு தான் கூப்பிடுவேன், உன் அண்ணனை அண்ணன்னு தான் கூப்பிடுவேன்னு என்கிட்ட சொல்லியிருக்கணுமா இல்லையா?
ஏங்க நான் மறைக்கணும்லாம் நினைக்கலங்க. இது ஒரு சாதாரண விஷயம் தானேங்க. அப்படி
தப்பு பண்ணிட்டேன் அஞ்சலி, தப்பு பண்ணிட்டேன்.
தப்பு தாங்க, உங்ககிட்ட சொல்லி இருந்திருக்கணும். மன்னிச்சிருங்க.
ஸ்கூல்ல எல்லாம் தப்பு பண்ணனா என்ன பண்ணுவாங்க? தண்டனை கொடுப்பாங்கல்ல. தப்பு பண்ணுனது யாரா இருந்தாலும் தண்டனைய அனுபவிச்சே ஆகணும் அஞ்சலி.
தண்டனையா? என்னங்க சொல்றீங்க?
எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் அஞ்சலி. உன்னை தண்டிக்கிறதுக்கு எனக்கு மனசே இல்லை. ஆனாலும் இன்னைக்கு உன்னை தண்டிக்காம விட்டுட்டேன்னா நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு தப்பு பண்ண மாட்டேன்னு என்ன நிச்சயம்? அதனால அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக, நீ தப்பு பண்ணாம இருக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக உனக்கு நான் அந்த தண்டனையை தாரேன்.
தண்டனை கொடுக்க போறீங்களா?
நீ இதை இப்ப பண்ணியே தான் ஆகணும்.
ஏத்துக்கிறேங்க. நீங்க கொடுக்குற தண்டனையை நான் ஏத்துக்கிறேன். ஸ்கூல்ல வெளியில போயிட்டு நிக்கிற மாதிரிக்கு நானும் இப்ப வீட்டை விட்டு வெளியே போய் நிக்கணுமா? சரி, நான் போய் நிக்கிறேன்.
ஏன் அஞ்சலி இப்படி பண்ற? உன்னை இப்படி பாக்குறப்போ எனக்கு இவ்வளவு வலிக்குது தெரியுமா? உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நான் நினைக்கிறதே இல்லை அஞ்சலி. ஆனா ஏன் அஞ்சலி என்கிட்ட மறைச்ச? ஒரு வார்த்தை சொல்லி இருந்திருக்கலாம்ல அஞ்சலி. ஏன் அஞ்சலி இப்படி பண்ணுன? சாரி அஞ்சலி, இனிமே நான் இப்படி பண்ண மாட்டேன் அஞ்சலி. உன்னை நான் கஷ்டப்படுத்திட்டேன் அஞ்சலி, உன்னை நான் கஷ்டப்படுத்திட்டேன். இது நானே நானே என்னை அடிச்சுக்கணும், நானே நானே நானே. மன்னிச்சிரு அஞ்சலி, மன்னிச்சிரு.